ம்.
இப்ப இங்க திருப்பி அதிமுக ஜெயிக்கிறதுக்கான எந்த முகாந்திரமுமே கிடையாது.
இல்ல.
அந்த எம்எல்ஏ விட கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க, எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறது உறுதியா இருக்குது.
ஓட்டு போட்டுருக்கு. ஆமா.
என்ன என்ன லாஜிக்கா அவர் சொல்லியிருக்கிறாருன்னா சார், அதாவது யார் யாருக்கெல்லாம் வேண்டப்பட்டோ அவங்களாம் ஜெயிச்சிருவாங்க, வேண்டப்படாத தோத்துருவாங்க.
ம். அது சரி.
ஒரு இல்லைன்னா நான் தான் ஏற்கனவே சொன்னல, அது இழுபறின்னு சொன்னேன்ல, இல்ல நான் வந்து அதுக்கப்புறம் போஸ்ட் இதுல வந்து மாத்தி சொல்லிட்டேன்ல, வசதி அவங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி.
ஆமா. ஆமா.
angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்மிடையே இது குறித்து பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோடு பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து நிறைய செய்திகள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போது நம்ம எதை பத்தி பேச போறோம்னு சொன்னா, angusam வந்து நடத்திய தேர்தல் கள நிலவரமும் சாணக்கியா யூடியூப் கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் ஒரு ஒப்பிட்டு பார்த்து அதுல இருக்கக்கூடிய அந்த ஒப்பீட்டுல எங்க குறை இருக்குது அப்படிங்கிறது, ஏன் அந்த ஏற்படுது,
ம் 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 எங்க சாணக்கியன் தந்திரம் இருக்கு,
சாணக்கியாவின் தந்திரம் இருக்குதுங்கிறத பத்தி நம்ம பேச போறோம்.
ம் பேச போறோம். சரிங்க
சென்னை மண்டலத்தினுடைய ஏழு மக்களவை தொகுதிகள் பார்க்க போறோம்.
சரிங்க சார்.
அந்த சென்னை மண்டலத்துக்கு உட்பட்ட ஏழு மக்களவை தொகுதிகள் திருவள்ளூர், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம்.
ம்
முதல் வந்து நம்ம வந்து திருவள்ளூர் தொகுதி பார்க்கிறோம்.
ம்
திருவள்ளூர் மக்களவை தொகுதி. திருவள்ளூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மாதவரம்.
ம்
இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் angusam நடத்திய கள நிலவரம் திமுக கூட்டணியை வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
சரிங்க சார்.
அதே போல சாணக்கியாவும் இந்த ஆறு தொகுதியும் திமுக கூட்டணியை வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார்.
அதனால இதுல ஒன்றும் பிரச்சனைகள் ஒண்ணு ஒண்ணும் இல்லை.
தவிர்க்க முடியல, அவர் த தந்திரம் ஒன்றும் வேலை செய்யலை.
ஆமா.
ம் ம் ம்
அடுத்து வடசென்னை மக்களவை தொகுதி. இந்த வடசென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் திருவொற்றியூர், ஆர் கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக்கா நகர், ராயபுரம்.
ம் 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 ம்
இந்த ஆறு தொகுதியிலையும் கள நிலவரத்துல வந்து angusam நடத்திய கள நிலவரம் ஆறு தொகுதியிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
ம் ம் சரிங்க சார்.
அதே போல சாணக்கியா நடத்திய அந்த வெற்றி கணிப்புலையும் ஆறு தொகுதியிலையும் திமுக கூட்டணியை வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
ம் வெற்றி பெறும். Okay okay.
அதனால இங்கேயும் தந்திரங்கள் ஒண்ணு வேலை செய்யல.
வேலையை வேலை செய்யலை. ம்
அடுத்து மத்திய சென்னை, மத்திய சென்னைக்கு உட்பட்ட வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர்.
ம் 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 ம்
இந்த ஆறு தொகுதியிலையும் angusam நடத்தின கள நிலவரம் வந்து திமுக கூட்டணியே வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
சரிங்க சார்.
அதே போல இவங்க சாணக்கியாவும் இந்த ஆறு தொகுதியில வந்து திமுக கூட்டணியே வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
அதே தான் சொல்கிறேன். ம்
இங்கேயும் அந்த அவங்களுடைய தந்திரங்கள் பலிக்கல.
தந்திரம். சரிங்க சார்.
அடுத்து தென் சென்னை.
ம்
இந்த தென் சென்னைக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர்.
ம் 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 ம்
இதுல வந்து இது வந்து விருகம்பாக்கம், சைதாப்பேட்டையில வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு கள நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம்.
ம்
தியாகராய நகர் வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
மயிலாப்பூர் திமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்.
சரிங்க சார்.
வேளச்சேரி வந்து இழுபறியில இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
சோழிங்கநல்லூர் திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறோம். வேளச்சேரியில வந்து நம்ம வந்து இழுபறின்னு சொல்லியிருக்கோம்.
ம்
ஏன் இழுபறின்னு சொல்லியிருக்கோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாலாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வேளச்சேரியில திமுக கூட்டணி ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி மூணு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் சரிங்க சார்.
அதனால அதை இழுபறி தொகுதியா வச்சிருக்கிறோம்.
ம்
ஆனா சாணக்கியாவில் என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்து அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
இது என்னன்னா சார், இந்த வேளச்சேரி தானே சார் நீங்க சொல்றீங்க?
ஆமா, வேளச்சேரி.
வேளச்சேரி வந்துங்க சார், இப்ப அங்க வந்து எம் கே அசோக் அப்படிங்கிறவர் அதிமுக சார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சிருக்காரு சார்.
ம் ம் ஆ
ரெண்டாயிரத்தி பதினாறுல வாகை சந்திரசேகர் ஜெயிச்சிருக்காரு சார்.
ஆ நடிகர்.
ஆமாங்க சார். அந்த தொகுதி ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக சார்.
ம்
ஃபர்ஸ்ட் அதிமுக, அப்புறம் திமுக.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அசன் மௌலானான்னு சொல்லி காங்கிரஸ் சார்பா நின்று ஜெயிச்சிருக்காரு சார். யார் இருந்தா அதே எம் கே அசோக் தான் இருக்காரு சார்.
ம் ம்
இப்ப இங்க திருப்பி அதிமுக ஜெயிக்கிறதுக்கான எந்த முகாந்திரமுமே கிடையாது சார், இல்லைங்க சார்.
இல்ல.
ஆனா அதை வந்து ஒரு அந்த அதாவது காங்கிரஸ் நிக்கிற தொகுதியில வந்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு அதுதான் அதுதான் அவர் வந்து உள்ள உள்ளீடா கொண்டு வராருங்கிறது நமக்கு தெரியும்.
மாயை. ம் ம் ம்
இது இந்த இவர் சொன்னபடி முன்னாடி நடந்த கட்ட சட்டமன்ற தேர்தல்களை நாங்க பாக்குறோம் அப்படின்லாம் சொல்றாரு இல்லைங்க சார். அப்படிலாம் ஒன்றும் பார்த்தா முன்ன பின்ன மாறி மாறி தான் வந்திருக்குங்க சார்.
ம்.
ஒரே ஏரியா அது அதிமுக தொகுதியான தொகுதியா இருக்கிறதுக்கு எந்த அடிப்படை முகாந்திரமும் இல்லைங்க சார் அது. சரிங்க சார்.
அடுத்து வந்து அரக்கோணம் மக்களவை தொகுதி.
ம்
அரக்கோணம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் அரக்கோணம், ஆற்காடு, காட்பாடி, ராணிப்பேட்டை, சோளிங்கர், திருத்தணி.
ம் ம் ம்
இந்த ஆறு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லி angusam நடத்திய கள நிலவரம் சொல்லுது.
ம் Okay sir.
சோளிங்கர்ல வந்து அதிமுக வெற்றி பெறும்னு கள நிலவரத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்
ஆனா சாணக்கியாவில் என்ன சொல்றாங்கன்னா, அரக்கோணத்துல வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அரக்கோணத்துல வந்து நிலவரம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இருபத்தி ஏழாயிரத்தி நூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கி அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில திமுக கூட்டணி பத்தொன்பதாயிரத்தி நூத்தி ரெண்டு வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்காங்க.
ம்
அப்ப அங்க வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம்.
சொல்லியிருக்கோம். ம்
ஆனா இவர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இது என்ன என்ன லாஜிக்கா அவர் சொல்லியிருக்கிறாருன்னா சார், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சு ரவி அப்படிங்கிறவர் தான் அதிமுக சார்பா ஜெயிச்சிருக்காரு சார்.
ம் ஆமா,
அவரு அவர் வந்து
கடந்த இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார்.
அதான் சார், கௌதம் சன்னா விசிகாவை எதிர்த்து திமுக கூட்டணியை எதிர்த்து அவர் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது.
ஆஹ் அபிஷேக். ஆஹ்
அவர் வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஜெகன்மூர்த்தி எதிர்த்து தோத்து போயிருக்காரு.
ம்
அவர் அந்த நின்று ஜெகன்மூர்த்தி வந்து திமுக சார்பா ஜெயிச்சிருக்காரு.
ஓஹோ
இவர் வந்து அதிமுக சார்பா. அப்புறம் ரவி வந்து தொடர்ந்து அங்க தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு. இப்ப மூணு முறை தொடர்ந்து ஜெயிச்சதுனால நாலாவது முறையும் அவர் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் சொல்றாரு.
ம் ஓஹோ
இன்னொன்னு, கூட்டணி கட்சி விசிகா தானே, அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, திமுக வந்து அவங்களுக்கு ஜெயிக்க வைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஜிக் கிரியேட் பண்றதுக்காக தான் அங்க வந்து அதிமுக ஜெயிக்கணும் ஒரு ஆணித்தரமா அவர் சொல்றாருங்கிறது நம்ம நம்ம ஆனா எம்பி தேர்தல் இடையில வந்து இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, அது ஒரு பூஸ்டப் தான்.
ஆமா. ம்
அந்த தேர்தல் மக்கள் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அந்த எம்எல்ஏ விட அஹ், கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க, எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறது உறுதியா இருக்குது.
கட்சிக்கு ஓட்டு போட்டு. ஆமா.
நம்ம அதை தான் அந்த அடிப்படையில தான் நம்ம சொல்றோம் நம்ம அதை. சரிங்க சார்.
அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி. ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ஆலந்தூர், அம்பத்தூர், மதுரவாயில், பல்லாவரம், ஸ்ரீபெரும்புதூர், தாம்பரம் இந்த ஆறு தொகுதியிலையுமே வந்து கள நிலவரப்படி திமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
அதே போல வந்து சாணக்கியாவும் இந்த ஆறு தொகுதியில திமுக கூட்டணியை வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
ஒண்ணு அந்த அந்த தந்திரங்கள் பலிக்கல.
இல்ல இல்ல ம் ம்
அடுத்து வந்து காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி.
ம்
இந்த காஞ்சிபுரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் செங்கற்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் இந்த ஆறு தொகுதிகள்.
ம்
இந்த ஆறு தொகுதியில வந்து மூணு தொகுதியில வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறும், ஒரு தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெறும், இரண்டு தொகுதி வந்து இழுபறி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம.
ம் சரிங்க சரிங்க சார்.
ஆனா இந்த என்ன சொல்றாரு, செய்யூர் வந்து இழுபறின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் சொல்லியிருக்கோம்.
ம் ம்
ஏன் சொல்லியிருக்கோம்னா சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி விசிக நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கி தான் வெற்றி பெறுறாங்க.
ம் ம்
அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் செய்யூர் தொகுதியில திமுக கூட்டணி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் தான் எடுத்திருக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்துக்கு குறைவா இருக்காங்க. நம்ம வந்து இழுபறிக்கு வச்சிருக்கிறோம் அதை.
இப்ப இவங்க வந்து இங்க ஏற்கனவே இந்த இடத்துல வந்து டாக்டர் ஆ அரசு அப்படிங்கிறது திமுக சார்பாக ஜெயிச்சிருக்கிறாரு, அதிமுக சார்பாக ஜெயிச்சிருக்காரு. அப்ப இங்க வந்து அந்த ஓட்டு அடிப்படையில சரியா சொன்னவரா சொன்னவரால அங்க அவரால சொல்ல முடியல. இங்க அவர் தந்திரத்தை வந்து உள்ள மெதுவா அமைக்க காமிக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு சொல்றோம் சொல்றோம் சொல்றேன்.
அடுத்து உத்தரமேரூர் தொகுதியை வந்து இழுபறி தொகுதியா வச்சிருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ரெண்டு வாக்குகள் தான் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி எழுநூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குகள் தான் கூட வாங்கியிருக்கிறாங்க.
ம் ஓஹோஹோ சரிங்க சார், சரிங்க.
அது வெற்றி பெற்றதே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலதான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க சட்டமன்ற தேர்தலில்.
ம் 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 ம்
மக்களவை தேர்தலில் ஆயிரத்துக்கும் குறைவாக தான் வந்து வாங்கியிருக்காங்க,
அப்ப அதிமுக அங்க வந்து ரொம்ப டஃபா ஒர்க் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியும்.
ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா சார் அந்த சுந்தரங்கிறவர் வந்து ஏற்கனவே எம்எல்ஏ இருந்து ஜெயிச்சவர் சார். ரெண்டாயிரத்தி ஆறுலயும் எம்எல்ஏ இருந்திருக்காரு சார், தொண்ணூத்தி ஆறுலயும் எம்எல்ஏ இருந்திருக்காரு சார், எண்பத்தொன்பதுலயும் எம்எல்ஏ இருந்திருக்காரு சார்.
ம் ஓஹோ
ஒரு ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கும் போல இருக்கு சார் அவருக்கு.
ம்
பட் ஆனா அவர் நடுவுல வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து வி சோமசுந்தரன் அதிமுக ஜெயிச்சிருக்கு சார்.
ம்
இடையில பி கணேசனுங்கிற அதிமுக சார் ஜெயிச்சு. அப்ப ரொம்ப நெருக்கடியா தான் நின்று. அப்ப ஆனா எனக்கு என்ன சார், இவருக்கு ஏன் தொடர்ந்து இவருக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுக்கணும்? இப்ப தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து தொடர்ந்து இப்ப நாலஞ்சு முறை எம்எல்ஏ இருந்தவரால ஒரு அறுதி பெரும்ப அதிக அதிக வாக்குகள் வாங்க முடியாத இடத்துல தானே இவர் இருக்கிறாரு.
ம்
இன்னமும் வந்து ஒரு டென்ஷனான ஒரு இடத்துல தானே இருக்கிறாரு.
ஆமா ஆமா
இது வந்து அதிமுக அதிமுகவும் ஃபைட் பண்ணி தானே ஜெயிக்கிறாங்க அவங்க.
ஆமா
அப்ப ஓட்டு அதிகம் இப்ப மற்ற இடத்துல எல்லாம் எம்பி தேர்தலில் ஓட்டு அதிகமா வாங்கினவங்க இங்க வாங்க முடியல.
ஆ
அப்பனா மக்களவை தேர்தலுக்கு தனியாகவும் சட்டசபை தேர்தலுக்கு தனியாகவும் மக்கள் வாக்கு அளிக்கல, ஒரே மாதிரி தான் மக்கள் வாக்களிக்கிறாங்க.
ம் ஆமா.
இந்த இந்த தொகுதி ஒரு உதாரணம் தானே சார் சொல்றது.
உதாரணம் உதாரணம் உதாரணம்
அதாவது எப்படி அங்க செல்வாக்கு யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு அங்க விழுகுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுதுங்க சார் நமக்கு.
நம்ம வந்து அதை வந்து இழுபறி தொகுதியா வச்சிருக்கோம் உத்தரமேரூரை.
ம்
ஆனா சாணக்கியா வந்து உத்தரமேரூர் வந்து அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் இந்த இது ஆக்சுவலா வந்து திமுக வெற்றி பெறணும்னா அவர் சொல்லியிருக்கணும்.
ஆமா ஆ
அவரோட லாஜிக் படி பார்த்தா திமுக தான் வெற்றி, ஏன்னா ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காங்க ஏற்கனவே, ஆனா திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கணும்.
ஆமா.
ஆனா அங்கதான் வந்து அவர் கடைசி சென்னைக்குள்ள போய் நம்ம எப்படி போய் திமுக ஜெயிக்குன்னு சொல்றது அப்படிங்கிறதுக்காக அவர் மாத்தி சொல்லியிருக்காரு நமக்கு தெரியுதுங்க சார் நமக்கு.
ஆஹ் இந்த ஏழு தொகுதியினுடைய மொத்தமா தொகுத்து பார்த்தோம்னா சென்னை மண்டலத்துக்கு உட்பட்ட மொத்த தொகுதியில் வந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்.
ஆ சரிங்க சார்.
நம்முடைய angusam தேர்தல் கள நிலவரப்படி திமுக கூட்டணி முப்பத்தாறு தொகுதியில வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும், இழுபறி மூன்று தொகுதிகள் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம் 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 சரிங்க சார்.
ஆனா சாணக்கியாவுடைய வெற்றி கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன சொல்றாங்கன்னா, திமுக கூட்டணி முப்பத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெறும், அதிமுக ஆறு தொகுதியில வெற்றி பெறும், இழுபறி ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் அவர் தந்திரம் வந்து அவர் தான் பழிச்சிருக்கு, அதுக்கு மேல பழிக்க முடியல. ஏன்னா வேற ஏதாவது சொன்னா பெரிய சிக்கலா என்ன அவருக்கு தெரியும்.
ம் ம்
பத்தொன்பது அடிச்சு விட்டுறலாம் அவர். ஏன்னா இப்ப ஏற்கனவே அந்த அவர் தந்தியில வேலை செஞ்சப்ப அடிச்சு காலி பண்ணி விட்டாரு சார் அவர். அதாவது யார் யாருக்கெல்லாம் வேண்டப்பட்டோ அவங்களாம் ஜெயிச்சிருவாங்க, வேண்டப்படாதவங்க தோத்துருவாங்க.
ம் அது சரி.
ஒரு இல்லைன்னா நான் தான் ஏற்கனவே சொன்னல, அது இழுபறின்னு சொன்னேன்ல, இல்ல நான் வந்து அதுக்கப்புறம் போஸ்ட் இதுல வந்து மாத்தி சொல்லிட்டேன்ல.
ஆமா ஆமா
வசதி அவங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி இப்ப நீங்க வந்து நம்ம இப்ப நம்ம சொல்றத கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குன்னா மக்கள் மாத்தி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது அது பொதுவா அப்படியே மக்கள் ஸ்வீப்பா மாறிட்டாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அந்தந்த தொகுதிக்கு தகுந்த மாதிரி தான் மாறுதுங்கிறது நமக்கு தெரியுதுங்க சார். சரிங்க சார். ம்
மீண்டும் இன்னொரு தேர்தல் கள நிலவரத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.